அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூலில் பருவம் 1 2020-2025 தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடைகள் வந்து எப்படி எழுதுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடைகள் வந்து இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ முதல் கேள்வி 4 பெருக்கல் 7. நமக்கு தெரியும் 4 பெருக்கல் 7 4 28. ஆனால் 30ன்னு கொடுத்துருக்காங்க. 30 வந்து எதை கழிச்சா நமக்கு அந்த 28 வரும்னு கேட்குறாங்க. அப்போ 4 பெருக்கல் 7 28 வரணும். 30 எதை கழிக்கணும்னா 2 கழிக்கணும். இப்போ வந்து 2 கழிச்சா நமக்கு 28 கிடைக்கும். மிகச்சிறிய 3 இலக்க எண்ணை தேர்ந்தெடுக்க. நமக்கு தெரியும் 99 வரைக்கும் 2 இலக்க எண்கள், 100ங்கிறது தான் முதல் முதல்ல வர்ற சிறிய 3 இலக்க எண். சரிங்களா? 999 என்னன்னா மிகப்பெரிய 3 இலக்க எண். அப்போ 100ங்கிறதா மிகச்சிறிய 3 இலக்க எண். அடுத்து பாருங்க மூன்றாவது கேள்வி, ஒரு வருடத்தில் உள்ள மாதங்களின் எண்ணிக்கையை குறிக்கும் நேர்கோட்டு குறி. ஒரு வருஷத்தில் எத்தனை மாதம் இருக்குது? 12 மாதம் இருக்குது. 12ங்கிறத குறிக்கிறது எது? இது 5 10, இது 5 10 12. அப்போ இதுதான் வந்து 12 அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய நேர்கோட்டு குறி. அடுத்தா பார்த்தீங்கன்னா நாலாவது கேள்வி, வடிவமைப்பில் விடுபட்ட வடிவங்களை தேர்ந்தெடுக்க. விடுபட்ட வடிவங்களை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. வட்டம், முக்கோணம், ஐங்கரம். வட்டம், முக்கோணம். அப்போ ஐங்கரம் தான் அடுத்து வரணும். ஃபஸ்ட்டு ஐங்கரம் வரும், அதுக்கடுத்து வட்டம் வரும், அதுக்கடுத்து முக்கோணம் வரும். தான் இங்கே இருக்குது பாருங்கள். இதான் வந்து அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய கேள்வியினுடைய விடை வந்து ஐங்கரம், வட்டம், முக்கோணம் தான் நான்காவது. பின்வருவனவற்றுள் கதிரை தேர்ந்தெடுக்க. கதிர்னா நமக்கு தெரியும் ஆரம்ப புள்ளி, அதாவது ஒரு புள்ளி ஆரம்ப புள்ளி தெரியும், முடியும் புள்ளி தெரியாது. ஆனால் கோட்டு துண்டுனா 2 புள்ளிகளுமே முடிவுற்றிருக்கும். கோடுனா 2 புள்ளிகளுமே ஆரம்பமும் தெரியாது, முடிவும் தெரியாது. எந்த பக்கம் ஏரோ மார்க், இந்த பக்கம் ஏரோ மார்க் அம்புக்குறி இருக்குது. அதனால் ரெண்டு பக்கம் போயிட்டே இருக்கும். கதிருக்கு ஒரு ஆரம்ப புள்ளி தெரியும், இன்னொரு பக்கம் முடிவு புள்ளி தெரியாது, போயிட்டே இருக்கும். அப்போ இதுதான் கதிர் அப்படிங்கிறது. அடுத்து இந்த எண்ணை விரித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. 167, 100ல் ஒரு 100 இருக்குது, 10களில் 6 10 60 இருக்குது, ஒன்றுகளில் 7 இருக்குது. அப்போ 167. எழுத்தால் எழுதுனா 167. அடுத்ததாக ஏழாவது கேள்வி பாருங்க. மணிக்கு ஏற்ப கடிகாரத்தில் நிமிடம் முல்லை வரைகன்னு கொடுத்துருக்காங்க. 2:30ன்னு கொடுத்துருக்காங்க. 2க்கு பக்கத்தில் கொடுத்தாங்க. 30ன்னு நமக்கு தெரியும். 6 வந்தால் தான் 6 5 30ன்னு வரும். சரிங்களா? 15ன்னு கொடுத்துருக்காங்க. 10 மணிக்கு மணிமுள் கொடுத்துட்டாங்க. 15 15ன்னு என்ன நமக்கு தெரியும்?
கால், அதாவது 3 முகஞ்சு 15. அப்போ அஞ்சாம் வாய்ப்பாட்டில் என்ன வருதுன்னு பார்க்கணும். முகஞ்சு 15, இங்கே 6 5 30, ஐந்தாம் வாய்ப்பாட்டில் 6 வரும். அடுத்து சம அளவுகளை கோடிட்டு இணைக்கன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி 9 மீட்டர் 15 சென்டிமீட்டர்னா 9 மீட்டருக்கு தெரியும் 900 சென்டிமீட்டர் ப்ளஸ் 15 915. இங்கே 9 மீட்டர்னா மறுபடியும் 900, இங்கே ஒரு 51 951. இங்கே 5 மீட்டர்னா 519, 519 சென்டிமீட்டர். அடுத்தா பாருங்கள், ஒன்பதாவது கேள்வி பெருக்கி விடை எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. 4 0 0 4 0 0 4 16, மிச்சம் 1, 4 24 1 25 அப்படின்னு வரும். அடுத்து வந்து படத்தை உற்று நோக்கி செவ்வக விளக்க படத்தை நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்குறாங்க. 1 2 3 4 5 6 7 8, இந்த பொம்மை 8 பொம்மை இருக்குது. அப்போ 8 வரைக்கும் அந்த படத்தை நீட்டி அந்த செவ்வக பட்டையை போடுறோம். அடுத்து 1 2 3 4 5 6, 6 ஐஸ்கிரீம் இருக்கிறனால ஐஸ்கிரீம் எது வரைக்கும் போடுறோம்? அந்த 6ங்கிற கோடு வரைக்கும் போடுறோம். பந்து 4 இருக்கிறதுனால இங்கே 4ங்கிற அந்த கோட்டு வரைக்கும் போடுறோம். அடுத்தது இந்த பொம்மை 2 இருக்கிறதுனால 2 அப்படிங்கிறது வரைக்கும் இந்த படத்தை நம்ம நீட்டி விடுறோம். அவ்வளோதான். அடுத்ததாக பின்வரும் வினாக்களுக்கு விடையிலேன்னு கொடுத்துருக்காங்க. கன செவ்வகத்தை உருவாக்கும் வலை அமைப்பு எதுன்னு கேட்டால் இதுக்கு வந்து உருளை வரும், இதுக்கு வந்து நமக்கு தெரியும் கூம்பு வரும், இது வந்து கன செவ்வகம், இது வந்து கன சதுரம் வரும். அதனால கன சதுரம்னு கேட்டாங்கன்னா இதுதான் வரும். 3 இலக்க மிகச்சிறிய எண் மற்றும் 2 இலக்கம் ஈரிலக்கன்னா 2 இலக்கன்னு அர்த்தம். 2 இலக்க மிகப்பெரிய எண் ஆகியவற்றின் கூடுதல் என்ன? 3 இலக்க மிகச்சிறிய எண் முதல் கேள்வியே பார்த்தோம் இல்லைங்களா, 100 வரும். 2 இலக்கத்திலேயே பெரிய எண் எதுனா 99. 100ஐயும் 99ஐயும் கூட்டினா 199. அடுத்த மூன்றாவது கேள்வி பாருங்க. 388இல் 3இன் இடமதிப்பு மற்றும் முகமதிப்பு. முகமதிப்புங்கிறது எப்பவுமே 3 தான், அது எந்த சந்தேகம் வேண்டாம். எந்த எண்ணு கேட்குறாங்களோ அதுதான் முகமதிப்புங்கிறது. முகமதிப்பு மாறவே மாறாது. 3னா 3 தான், 5னா 5 தான். இடமதிப்பு தான் மாறும். இந்த இடத்தோட மதிப்பு என்ன? 1 10 100, அப்போ 300ன்னு வரும். இது 100வது இடம், 3 இருக்கிறனால 300, 3 அப்படின்னு இடம் வரும். அடுத்ததாக நான்காவது கேள்வி பாருங்க. நூறுகள் இடமதிப்பில் 5 இடம் பெற்றுள்ளது எது? 5 வந்து இங்கே வந்து 1 10ல் இருக்குது, இங்கே 1 10 100ல் இருக்குது, இங்கே 1 10ல் இருக்குது, இங்கே ஒன்றுகள் இருக்குது. அப்போ நூறுகள்ங்கிற இடத்துல எது இருக்குன்னா இங்கே தான் 1 10 100. அதனால் இதுதான் வந்து விடை. அடுத்து பொருந்தாதை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்குறாங்க. இது மீட்டர், கிலோமீட்டர் நீளத்தை அளக்கிறது, சென்டிமீட்டர் நீளத்தை அளக்கிறது, மில்லி மீட்டர் நீளத்தை அளக்கிறது, லிட்டர், லிட்டருங்கிறது கொள்ளளவு, கொள்ளளவை அளக்கக்கூடிய, அதாவது கன அளவை அளக்கக்கூடியது. அதனால் லிட்டருங்கிறது தான் வித்தியாசமானது. அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. பின்வரும் எழுத்திற்கு சமச்சீர் கோடுகள் வரை. ஹெச் அப்படிங்கிற எழுத்துக்கு சமச்சீர் கோடு வரைந்தா என்ன? செங்குத்து கோடு ஒன்று, கிடைமட்ட கோடு ஒன்று, குத்து கோடு ஒன்று, கிடைமட்ட கோடு ரெண்டு கோடு வரும் சமச்சீர் கோடு. அடுத்தா அப்போ ரெண்டுன்னு போட்டுக்கிறோம். சரிங்களா? அடுத்த கேள்வி, செல்வம் என்பவரின் தோட்டத்தின் சுற்றுப்பாதையின் நீளம் 30 மீட்டர். அவரோட தோட்டத்தோட சுற்றி வந்தால் 30 மீட்டர் வருது. செல்வம் வந்து 300 மீட்டர் தூரம் நடக்கணும்னா அவர் தோட்டத்தை எத்தனை முறை சுற்ற வேண்டும்னு கேட்குறாங்க. மொத்தம் எவ்வளோ தூரம் நடக்கணும்? அவர் 300 மீட்டர். சுற்றுப்பாதையின் நீளம், அதாவது ஒரு தடவை சுற்றி வந்தார்னா எவ்வளோ தூரம் போவார்? 30 மீட்ரு. அப்போ சுற்ற வேண்டிய எண்ணிக்கை எத்தனை சுற்று சுற்றணும் அப்படின்னா மொத்த தூரத்தை சுற்றுப்பாதை நீளத்தால் வகுக்க வேண்டும். 300ஐயும் 30ஐ வகுத்தீங்கன்னா எத்தனை வரும்? 10 சுற்றுக்கள் அவர் சுற்ற வேண்டும். அடுத்ததான் எட்டாவது கேள்வி, கழித்து விடை எழுதுக. 15 மணி 30 நிமிடங்களிலிருந்து 7 மணி 10 நிமிடம் கழிச்சிடுறாங்க. மணி 15 நிமிடம் 30, மணி 7 நிமிடம் 10, 0, 3ல் 1 போச்சுன்னா 2, 5ல் 7 போகாது, 1 கடை வாங்கினீங்கன்னா 15 7 போச்சுன்னா 8, கழித்து எழுதுனா என்ன வருது? 8 மணி 20 நிமிடங்கள். அடுத்து தீர்வு காண்க. 246 ரெண்டாவது வகுக்க சொல்கிறாங்க. ரெண்டாவது வகுத்தீங்கன்னா ஓ 2 2 2 2 போச்சுன்னா 0, 4 கீழே இருக்கிறோம். 4ல் வந்து என்ன இருக்குது? 2 2 4, மறுபடியும் கழிச்சா 0 வந்துடுது. 6 கீழே இருக்கிறோம். இங்கே என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துல 4 கீழே இருக்கிறோம். இங்கே என்ன பண்ணுறோம்? 6 கீழே கொண்டு வர்றோம். 3 2 6, 6ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 3 2 இருக்குது. 3 2 6, மீதி 0. ஈவி 323, மீதி 0. அடுத்ததான் பத்தாவது கேள்வி, அமுதாவிற்கு ஆசிரியரால் வழங்கப்பட்ட நட்சத்திரங்களின் மொத்த எண்ணிக்கையை கண்டுபிடி. எத்தனை நட்சத்திரம் வந்து ஆசிரியரால் வழங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஸ்டார் போட்டால் 5 நட்சத்திரம் கொடுத்துட்டாங்க அவங்களே. தமிழ் குறிப்பேட்டில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8, ஆங்கில குறிப்பேட்டில் 1 2 3 4 5 6 7, கணக்கில் 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 7 8 வருதுங்களா? 10 17 25 வருது. மொத்த நட்சத்திரங்கள் 25 ஸ்டார் இருக்குது. ஒரு ஸ்டாருக்கு எத்தனை ஸ்டார்னு அர்த்தம்? 5 ஸ்டார்னு அர்த்தம். இப்போ 25 5 பெருக்குன்னா 125 நட்சத்திர ஸ்டார் வந்து மொத்தமாக அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தா பாருங்க, பின்வரும் படங்களில் விரிகோணம் இல்லாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த செஸ் போர்டில் மட்டும்தான் செங்கோணம் மட்டும்தான் இருக்கும், விரிகோணமே எந்த இடத்துலையும் கிடையாது. அடுத்தா 850 சென்டிமீட்டருடன் 150 சென்டிமீட்டரை கிடைத்தால் என்ன கிடைக்கும்? 850 சென்டிமீட்டரை 150 சென்டிமீட்டரை சேர்த்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 1000 சென்டிமீட்டர் கிடைக்கும். சரிங்களா? 1000 சென்டிமீட்டர்னா எத்தனை மீட்டர் வரும்? 100 சென்டிமீட்டருக்கு 1 மீட்ரு. அப்போ 1000 சென்டிமீட்டருக்கு 10 மீட்டர் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? ரைட். அடுத்து 2358 எவ்வாறு எழுதலாம்? 2 1000 2000, 3 100 300, 5 10 50 8. அப்போ 1 10 100 1000, 1000த்தில் 2 2000, 300 50 8. அப்போ இந்த மாதிரி எழுதலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா 4 முக்கோண எண்ணை தேர்ந்தெடுக்க. எது முக்கோண எண் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு தெரியும் 15 தான் முக்கோண எண், 25 சதுர எண், 100 சதுர எண், 64 சதுர எண், 15 தான் முக்கோண எண். அடுத்து வந்து பிற்பகலுடன் பொருந்தாததை தேர்ந்தெடுக்கன்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? எது பிற்பகல் இல்லைன்னு கேட்குறாங்க. எது? மதியம் 1 மணி, மதியம் 12 மணிக்கு மேலே வர்றது எல்லாமே பிற்பகல் தான், நமக்கு நல்லா தெரியும். மதியம் 1 மணிங்கிறது பிற்பகல், சாயங்காலம் 7 மணிங்கிறது பிற்பகல், சாயங்காலம் 4 மணிங்கிறது பிற்பகல், இரவு 2 மணினா நைட்டு 12 மணிக்கு மேலேயே அடுத்த நாள் ஆரம்பிச்சிடும். அப்போ அது எதில் வந்துடும்? முற்பகல் வந்துடும். நைட்டு 12 மணிக்கு மேலே 1 மணி 2 மணி எல்லாம் அடுத்த நாளில் சேர்ந்துடும். அதனால இதுதான் வந்து முற்பகலில் வரும். அதனால பிற்பகலோட பொருந்தாது. சமதளம் மற்றும் வலைதளங்களை கொண்ட முப்பரிமாண உருவங்களை வரைந்து பெயரிடுகன. இதில் சமதளமும் வரும், மேலே கீழே சமதளம் வரும், சைடில் வந்து வலைதளம் வரும், உருளை. அதே மாதிரி இங்கே வந்து வலைதளம் வரும், இங்கே சமதளம் வரும், இது கூம்பு. அடுத்த கால்பந்து விளையாட்டை பார்ப்பதற்கு விளையாட்டு அரங்கில் முதல் நாள் 485 பார்வையாளர்கள் வந்தனர். இரண்டாம் நாள் 479 பார்வையாளர்கள் வந்த நிலையில் பார்வையாளர்களின் மொத்த எண்ணிக்கை ரெண்டையும் கூட்டணும். எளிமையான கூட்டல் தான், நீங்கள் கூட்டிக்குவீங்க. எழுத்தை உற்று நோக்கி விடைகளை டி. இந்த டீயை வந்து கால் சுழற்சி அப்படின்னா எவ்வளோ ஒன்று ஒரு தடவை இப்படி சுற்றணும். சரிங்களா? அப்படி சுற்றுனீங்கன்னா எப்படி வந்து நிற்கும்? இந்த மாதிரி வந்துடும். கால் சுழற்சிக்கு முன்னாடி இந்த மாதிரி வரும். கண்ணாடியில் எப்படி இருக்கும்னா டீ கண்ணாடியில் அதே மாதிரியே தான் இருக்கும், மாறாது. நீங்கள் கண்ணாடி வச்சு பாருங்கள், சைடில் இப்படி கண்ணாடி வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா டீ வந்து அதே மாதிரியே தான் இருக்கும், மாறாது. இதில் அமைந்துள்ள கோணம் எதுனா அந்த பாருங்கள், இந்த இடத்துலையும் இந்த இடத்துல என்ன கோணம் வருது? செங்கோணம் வருது. அதாவது 90 டிகிரி உடைய செங்கோணம் வருது. அடுத்ததாக குமாரின் அப்பா தினமும் அலுவலகம் சென்று வீட்டிற்கு திரும்ப ஆகும் தூரத்தை கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து அவங்க அலுவலகத்துக்கு 1 மீட்டர் 500 சென்டிமீட்டர், 1 மீட்டர் 500 சென்டிமீட்டர், மீட்டரில் 1 சென்டிமீட்டர் 2 போயிட்டு வர்றாரு. அப்புறம் 2 தடவை. சரிங்களா? போயிட்டு வர்றாரு 2 தடவை, 2ஆல் பெருக்கிறோம். 2 0 0 2 0 0 2 5 10, மிச்சம் 1 வருவா, 2 1 2 1 3 3 மீட்டர் அப்படி போட்டுக்கலாம். இல்லைன்னா கூட்டிக்கலாம். 1 500, மறுபடியும் ஒரு 1 500, ரெண்டையும் கூட்டிக்கலாம். 0 0 5 5 10, மிச்சம் 1 3. அப்போ என்ன வரும்?
இங்கே மீட்டர் வரும், இங்கே சென்டிமீட்டர். கூட்டினாலும் அதுதான் வரும், 3 மீட்டர் வரும். பெருக்கினாலும் அதே தான் 3 மீட்டர் வரும். அந்த சுடோகு கட்டங்களை 1 3 5 7 ஆகிய எண்களை கொண்டு நிரப்புக. அடுத்து வந்து சுடோகு கட்டங்களை நிரப்புக. 1 3 5 8 7 ஆகிய எண்களை கொண்டு நிரப்புகன்னா இதுலேயும் 1 3 5 7 தான் வரணும், இதுலேயும் 1 3 5 7 தான் வரணும், இதுலேயும் 1 3 5 7 தான் வரணும். எல்லா லைன்லேயும் வரணும். எல்லா என்ன வரணும், இந்த கிடைமட்ட கோட்லேயும் வரணும். அடுத்து வந்து இந்த நிலைக்கோட்லேயும் அதே தான் வரணும். வந்த எண்ணே வரக்கூடாது. இது இல்லாமல் இந்த 4 பாக்ஸ்லேயும் வந்த எண் வரக்கூடாது. 1 3 5 7 1 3 5 7 1 3 5 7 1 3 5 7. அப்போ இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி 2-3 வழிகள், நிறைய வழிகள் இருக்குது. ஒரு வழி நான் போட்டிருக்கேன், நீங்கள் வேறு வழியில் கூட முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து எது சரியானதுன்னு கேட்குறாங்க. 25,546 25,445 விட பெருசு அப்படிங்கிறது இதுதான் சரியானது. அடுத்து 50,05,000த்திற்கான எண்ணூறு. 1 10 100 1000 5000 10,000 லட்சம் 10 லட்சம். அப்போ 50,05,000 தான் சரியான விடை. சதுர எண் என்பது தொடர்ச்சியான எந்த எண்களின் கூடுதல்னு கேட்குறாங்க. ஒற்றை எண்களின் கூடுதல் தான் சதுர எண். அடுத்து 5 கிலோமீட்டர் 50 மீட்டர் என்பதை இவ்வாறு எழுதலாம். 5 கிலோமீட்டர்னா 5000 மீட்ரு, மறுபடியும் ஒரு 50 மீட்டர், அப்போ 5050. இந்தாங்க பாருங்க, 5050 மீட்டர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தாக அரை சுழற்சிக்கு பின்னரும் மாறுபடாத எழுத்து எதுனா எண் தான். ஒரு சுற்றி சுற்றி வந்தீங்கனாலும் புக்கு தலைகீழாக வச்சிங்கனாலும் எண் அப்படியே இருக்கும், மற்ற எல்லாம் மாறிடும், எண் மட்டும் அப்படியே இருக்கும். அடுத்து கீழ்காணும் எண்ணுருவிற்கு ஏற்ற எண் பெயரை எழுதுக. 6,82,44,320. 6,82,44,320. அடுத்து ஏறு வரிசையில் எழுதுக அப்படின்னா நமக்கு தெரியும், சிறுசிலிருந்து பெருசு எழுதணும். இதுதான் சிறுசு 26,501. அடுத்து 36,000 ஃபஸ்ட்டு வரும், செகண்ட் வரும் 36,584. அடுத்து 3 வரும். என்ன வரும்? 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் போட்டிங்கன்னா 16,50,985 வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவதாக இது வரும் 26,59,872 வரும். அதுக்கப்புறம் ஐந்தாவதாக இது வரும் 28,46,982. அடுத்து சாதாரண பெருக்கல் தான், நீங்கள் பெருக்கி போட்டுக்குவீங்க. அடுத்து வந்து ஒரு துண்டின் நீளம் கேட்குறாங்க. 8 துண்டாக வெட்ட சொல்கிறாங்க. இந்த நீளமுள்ள துணியை 8 துண்டாக வெட்டினா ஒரு துண்டின் நீளம் காண்கன்னா 10,400 சென்டிமீட்டர்னு வரும். அதை வந்து 8ஆக வகுக்கணும். இந்த வகுத்தல் கணக்கு உங்களுக்கு தெரிந்த கணக்கு தான், இதை நீங்கள் வகுத்து போட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக ஒன்பதாவது கணக்கு பாருங்க. கவிதா காலை 9:10 மணிக்கு பள்ளிக்கு வந்தால் 7:15 மணிக்கு வீட்டிற்கு கிளம்பினால் அவள் வீட்டை அடைந்த நேரம் என்ன? 9:10க்கு வந்தாங்க, 7:15க்கு வீட்டுக்கு, 7:15 மணி நேரம் கழித்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. 9:10க்கு வந்தாங்க, 7:15 மணி நேரம் கழித்து வீட்டுக்கு கிளம்புறாங்கன்னா 9:10லேருந்து 7:15 கூட்டணும். சரிங்களா? அப்போ 5 2 6 16, 16:25 மணிங்கிறது 24 மணி நேரம், ரயில்வே நேரம்னு சொல்லுவாங்க. அப்போ அதை பிற்பகலில் மாற்றினா என்ன வரும்? 4:25 பிற்பகல் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் எதிர்கால லட்சியம் குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அதில் பாருங்கள், விவசாயியாக வரணும்னு 7 பேர் சொல்கிறாங்க, காவலராக வரணும்னு 8 பேர், செவிலியர்னு 5 பேர், பொறியாளர்னு 6 பேர், மருத்துவர்னு 2 பேர் சொல்கிறாங்க. அதை அப்படியே இங்கே படமாக வரைஞ்சோம்னா விவசாயிக்கு 7 பேர், 6க்கு 8க்கு நடுவில் வரையணும். காவலருக்கு 8 பேர், 8ங்கிற கோணே வரைகிறோம். செவிலியருக்கு 5 பேர், 4க்கு 6க்கு நடுவில் வரைகிறோம். பொறியாளருக்கு 6 பேர், 6வது கோட்டு நேரு. மருத்துவருக்கு 2, 2வது கோட்டு நேரு வரைகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற கணக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதில் அடுத்தடுத்த கணக்குகளை பார்க்கலாம். நன்றி.